வணக்கம். எந்த நேரத்திலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க ராணுவம் தயார் நிலையில் இருப்பதாக C N N செய்தி நிறுவனம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கு. இந்த வார இறுதிக்குள்ளேயே தாக்குதல் நடத்தப்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டாலும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதற்கான இறுதி உத்தரவை இன்னும் பிறப்பிக்கேல என்று தெரியவருது. கிடைச்ச தகவலின்படி அமெரிக்காவின் அதிநவீன விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஜெரால்டு ஃபோர்டு இந்த வார இறுதிக்குள்ள மத்திய கிழக்கு பிராந்தியத்தை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமில்லாம பிரிட்டானியாவில நிலைநிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்க விமானப்படை விமானங்கள் மற்றும் போர் விமானங்கள் ஈரானை நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கு. வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் என்ன சொல்லுது என்றா, ராணுவம் தாக்குதலுக்கு பூரணமா தயார், ஆனா ஜனாதிபதி தான் இன்னும் யோசிச்சு கொண்டிருக்கிறார் என்று. ஒரு பக்கம் போருக்கான தயாரிப்புகள் நடந்தாலும் மறுபக்கம் ஜெனீவாவில ரகசிய பேச்சுவார்த்தைகளும் நடந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை நடந்த இந்த சந்திப்பில அமெரிக்க மற்றும் ஈரான் அதிகாரிகள் சுமார் மூன்றரை மணித்தியாலமா குறிப்புகளை பரிமாறிக்கொண்டினம். ஆனா இதுல எந்த ஒரு தெளிவான முடிவும் எட்டப்படையில்ல. வெள்ளை மாளிகை ஊடக செயலாளர் கேரலின் லீவிட் சொல்லும்போது, ராஜதந்திரம்தான் எங்கட முதல் தெரிவு, ஆனா ராணுவ நடவடிக்கையும் மேசையில இருக்கு என்று எச்சரிச்சிருக்கா. தாக்குதல் எப்போ நடக்கும் என்றதுல பல சிக்கல்கள் இருக்கு. ஒன்று, இப்ப புனித ரமலான் மாதம் தொடங்கியிருக்கு. இந்த நேரத்துல தாக்குதல் நடத்தினா அது இஸ்லாமிய நாடுகளை கோபப்படுத்தும் என்று அமெரிக்கா அஞ்சுது. இன்னொரு பக்கம் குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் ஞாயிற்றுக்கிழமைதான் முடியுது. அதுவரைக்கும் தாக்குதல் இருக்காது என்று ஐரோப்பிய அதிகாரிகள் நம்புறாங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை ட்ரம்ப் நாட்டு மக்களுக்கு உரையாற்ற இருக்கிறார். அதுக்குள்ள அவர் ஒரு முடிவை எடுப்பாரா என்று பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஈரானும் சும்மா இருக்கேல. அமெரிக்காவின் இந்த மிரட்டலுக்கு பயந்து தங்களோட முக்கிய அணுசக்தி நிலையங்களை மண்ணும் காங்கிரீட்டும் போட்டு மூடி பாதுகாப்பை பலப்படுத்திக் கொண்டு இருக்கணும் என்று செய்மதி படங்கள் காட்டுது. ட்ரம்ப் இன்னும் யோசிக்கிறார். ராணுவம் விரலை விசை மேல வைத்திருக்கு. இந்த வார இறுதி மத்திய கிழக்கிற்கு விடியுமா, இல்லை வெடிக்குமா? உலகம் திகிலோட பார்த்து கொண்டிருக்கு.